90 கிலோ இருக்கும்.
இந்த இது 95 கிலோ வருதுங்களா?
95 கிலோ வரும். ஆமாங்க.
Okay okay. பாத்தீங்கன்னா இதுனா
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இன்னைக்கு நாம குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த சந்தையில பாத்தீங்கன்னா அதிகமா பாத்தீங்கன்னா கறி வெட்டுறதுக்கு முட்டியும்பாங்க. அந்த முட்டியில பாத்தீங்கன்னா நிறைய பேர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. போன வாரமே வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த வாரம் இன்னொரு வியாபாரி கொண்டு வந்திருக்காரு. இந்த முட்டியில என்ன ரேட் வருது, என்ன சைஸ்ல எல்லாம் இருக்கு அப்படிங்கிற நம்ம மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, வாரந்தோறும் குன்னத்தூர் சந்தைக்கு வர்றேன், என்ன வீடியோ எடுத்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. வாங்க, என்ன வெயிட்ல இருந்து இருக்குது எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பாருங்க,
அது வரும் 90 கிலோ வரும்.
பூராமே வெயிட் போட்டு நம்பர் எல்லாம் போட்டு போட்டிருக்காரு. இதுல எவ்வளவு கிலோ வரும், என்னென்ன முட்டைகள் நீங்க விற்பனைக்கு வச்சிருக்கிறீங்க எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க. அண்ணா வணக்கம்.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அவினாசிலேருந்து வரேங்க.
அவனாசில இருந்து வர்றீங்க. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா?
வந்துட்டு தான் இருக்கிறேங்க.
சரி, இந்த வாரம் முட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
ஆமாங்க.
அண்ணா என்ன சைஸ்ல வாங்கிருக்கீங்க, என்ன வெயிட்னு சொல்ல முடியுங்களா?
சார் வெயிட் வந்துன்னா 71 கிலோ வருதுங்க.
இந்த முட்டி வாங்கியிருக்கிறீங்களா?
இந்த முட்டி வாங்கியிருக்கிறேன் 71 கிலோங்க.
71 கிலோ வருதுங்க. சரி சரிங்கண்ணா.
அண்ணா வந்தாப்பிள்ளைங்க விலை அனுசரிச்சு கொடுப்போம்.
ஆ
எப்போ வந்தாலும் அனுசரிச்சு கொடுப்பாப்புல.
ஆ
இப்போ இந்த எட்டுக்கு வந்தா நம்ம முட்டி பிடிச்சிருந்தது.
சரி சரிங்க.
வட்டி எப்போ வந்தாலும் தெளிவாக தான் வரும்.
அண்ணா இப்ப கறி வெட்டுற முட்டி தானே?
இவர்கிட்ட கறி வெட்டுற முட்டி தான்.
அண்ணா கறி வெட்டுற முட்டி என்னென்ன முட்டினா அதிகமா யூஸ் பண்றாங்க?
அதாவது கனம் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா மாடு ஆடுகளுக்கு கனம் கொஞ்சம் அதிகம் வேணும்.
இப்ப இந்த நீங்க இந்த முட்டி
இந்த மாதிரி சைஸ் எல்லாம் வாங்குறதால வந்து கோழி கடைகளுக்கு மீன் கடைகளுக்கு செட் ஆகுது, இதை யூஸ் ஆகுது.
அதான் யூஸ் ஆகுது. ஆனா அந்த பீஃப் அந்த மாதிரி யூஸ் ஆகாது.
அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த கனம் கொஞ்சம் பெருசு வேணும்.
என்ன இப்ப என்ன கணம் வேணுங்கிறீங்க? இந்த கணத்தை விட
சைஸ் அதுல வந்து 1 அடி 1.5 அடி 7 இன்ச்சு 9 இன்ச்சு 6 Inch.
அப்படி வேணுங்கிறீங்க. Okay okay. இது என்ன ரேட்டுக்கு முடிச்சிருக்கிறீங்கன்னா?
இப்ப நான் இப்ப முடிச்சது வந்து 1700 ரூபாய்க்கு முடிச்சிருக்கேங்க.
1000. என்ன கிலோ என்ன ரேட்டுக்கு கொடுத்துருக்காங்கண்ணா?
கிலோ வந்து இப்ப நமக்கு 250 ரூபா ரேட்டு கொடுத்துருக்கோம்.
250 ரூபாய் கிலோ கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க.
இல்ல ஒரு கிலோ, ஒரு கிலோ எவ்வளோங்க?
ஒரு கிலோ 25 25.
25 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. 28 ரூபாய் சொல்லிட்டு இருந்தாங்க, 25 ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. ஆனா நீங்க கறி வெட்டுறதுக்கு என்னென்ன முட்டை யூஸ் பண்றீங்க?
கறி வெட்டுறதுக்கு புளிய அதை விட்டுங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஆரம்ப காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்து கருவேலை அதெல்லாம் இப்ப கிடைக்கிறது இல்லை, கிடைக்கிறது இல்லை.
இப்ப கிடைக்கிறது இல்லைங்களா? சரிங்க. இப்போ புளி மரம் மட்டும் தான் அதிகமா யூஸ் பண்றாங்க.
அது இந்த காலம் இப்ப புளி மரம் தான் அதிகமா இருக்கு. கற்பூர மரம் யூஸ் பண்ணுவாங்க.
கற்பூர மரங்களா?
கற்பூர மரம் அது அந்த ஏரியா பொறுத்து.
அது அந்த ஏரியா பொறுத்து.
இந்த ஏரியா வெளியில கிடைக்காதுங்க.
நம்ம ஏரியால அதிகமா புளி முட்டி ஊட்டி சைடுல.
ஊட்டி சைடுல, ஊட்டி சைடுல. ஆமாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரிங்க.
Okay okay. அண்ணா அந்த முட்டையில நம்பர் எழுதிருக்கிறீங்க பாத்தீங்களா? இது எது கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சொல்லுங்கண்ணா. இது என்னன்னா நான் இப்ப சந்தைக்கு வந்திருக்கேன். நான் வேற வியாபாரத்தையும் பார்க்கணுங்க.
ஆ சரி சரிங்க.
ஒரு அட்வான்ஸ் கொடுத்து நம்மளுக்கு இந்த முட்டின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம நம்பர் நோட் பண்ணி கொடுத்துட்டு போறது அதுக்கு தேவை.
ஆ ஓ அதுக்கு தான். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரி.
ஓனர்கிட்ட நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். வாங்க, ஓனர்கிட்ட இவருதான் ஓனரு. அண்ணா இந்த மைக் கையில வச்சுக்கங்க, அப்படியே குத்திக்கங்க. அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
மணிகண்டன், திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. வார வாரம் குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா?
குன்னத்தூர்.
சரி, நான் உங்ககிட்ட என்ன விலையில இருந்து முட்டைகள் இருக்கு?
கிலோ 28 ரூபாங்க.
20. அது என்ன சைஸ்ல இருந்து இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
எல்லா சைஸும் சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் மட்டும் இருக்கு.
இப்ப சின்ன சைஸ் எதுவும் முட்டி காட்ட முடியுமா உங்ககிட்ட?
சின்ன சைஸ்னா நார்மல் சைஸ் தான் இருக்கு.
இதுதான் நார்மல் சைஸுங்களா?
வீட்டு நார்மல் சைஸ்.
இது பூராமே நார்மல் சைஸ்.
ஆ ஆமாங்க.
Okay okay. இது பூராமே நான் அது அந்த முட்டி சேல்ஸ் ஆயிருச்சு.
ஆ சேல்ஸ் ஆயிடுச்சு.
இப்ப நம்பர் எழுதி போட்டது பூராமே சேல்ஸ் ஆனதானே?
ஆமாம், புக் பண்ணிட்டு போயிருக்காங்களா?
வேற அங்க அப்படிங்களா?
ஆ ஆமாம்.
சரி, அந்த மூணு முட்டையுமே சேல்ஸ். ஒரு முட்டி வெயிட் போட்டு காட்ட முடியுமா உங்களுக்கு?
ஆ போட்டுக்கலாம்.
சாரி, உங்களுக்கு இல்ல எனக்கு. பாத்தீங்கன்னா அவர் இந்த முட்டி வெயிட் போட்டு காட்டுறான்னு இருக்காரு அண்ணா. வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எத்தனை கிலோ இருக்குங்க?
40 கிலோ இருக்கும்.
40 கிலோ இருக்கு. ஆனா ஒரு கிலோ எக்ஸ்ட்ரா இருக்கு. அதை நீங்க அனுசரிச்சு கொடுத்துருவீங்க.
40 கொடுத்துருவோம்.
40 கிலோவா பண்ணி தருவீங்க. ஓகேண்ணா. ஒரு கிலோ வந்து 28 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
28 ரூபா.
அவர் 25 ரூபான்னு சொன்னாரு.
ஒவ்வொருத்தருக்கும் வாங்க ரெகுலர் ரெகுலர்.
அனுசரிச்சு பேசி ரெகுலரா வர்றவங்களுக்கு அனுசரிச்சு பேசி கொடுத்துருவீங்க. Okay okay. இந்த நீங்க என்னென்ன மரம் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க?
புளி மரம் மட்டும் கொண்டு வந்துருக்கோம்.
புளிய மரம் மட்டும் தான் கொண்டு இருக்கு, வேற எந்த மரம் கொண்டு வர்றது இல்லைங்களா?
வேற எந்த மரம் கொண்டு வரோம்?
இது பூரா நம்ம முட்டிகள் தான்.
ஆ ஆமாம், வண்டி.
ஓகே. இது இந்த சின்ன முட்டியில என்ன எத்தனை கிலோ வருங்கண்ணா?
அது ஒரு 5 கிலோ 12 கிலோ அந்த மாதிரி.
5 கிலோ 12 கிலோ வருங்களா? எல்லா முட்டையுமே மேல ஏறி பாக்கலாங்களா?
ஆ பாருங்க.
ஓகே. பாத்தீங்கன்னா எல்லா முட்டையுமே கொண்டு வந்திருக்காரு. ஆனா சின்ன முட்டை எதுவுமே இல்ல. 100 கிலோ முட்டையில இருக்காண்ணா?
எல்லாம் ஆ இருக்கு. 100 150 கிலோ அந்த மாதிரி சைஸ்லயே இருக்கு.
ஓ, இந்த இப்ப 100 கிலோ இருக்குங்களா?
90 கிலோ இருக்கு.
இந்த இது 95 கிலோ வருதுங்களா?
95 கிலோ வரும். ஆ ஆமாம்.
Okay okay. பாத்தீங்கன்னா இதுனா இது 100 கிலோ வருங்களா?
இல்லை, அது 80 கிலோ வரும்.
80 கிலோ. இப்ப 100 கிலோ முட்டி இல்ல உங்ககிட்ட இப்போ.
90 கிலோ, 92 கிலோ, 92 கிலோ.
இது 92 கிலோ. ஆர்டர் சொன்னா நீங்க ஆர்டர் சொன்னா எனக்கு புளி மரங்கள் மட்டும்தான் அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஆர்டர் கொடுத்தா புக் பண்ணா
வேற மரத்துல?
புளிய மரம் மட்டும் என்ன சைஸ் வேணா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, என்ன சைஸ் வேணா அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்க. Okay okay.
கடையிலேயே டெலிவரி எடுத்துக்கலாம்.
டெய்லியும் கொடுப்பீங்க. என்ன எந்தெந்த ஒரு சூர் சந்தைகளுக்குலாம் உங்க போயிட்டு இருக்கிறீங்க?
எல்லா ஊருக்கு போகிறோம். புதுசந்தை, முத்தூர், கன்னிவாடி, குண்டடம், அன்னூர், எல்லா ஊர் சந்தைக்கும் போவோம்.
முத்தூர், கன்னிவாடி, குண்டடம், இந்த மாதிரி சந்தைகளுக்கு அரூர் எல்லாம் போயிட்டு இருக்கிறீங்க. Okay okay. அந்த முட்டி அவரு தான் வாங்கியிருக்காரு.
அது இல்லைங்கண்ணா, அவர் எடுத்துட்டாங்க, வேற ஒரு பார்க்க வந்திருக்காரு.
வேற பாத்திரம் வந்திருக்கிறாங்க. சரி சரி சரி. ஏன்னா முட்டி வாங்குறாங்களே, அவங்க எந்த மாதிரி முட்டைகளை அதிகமா பாக்குறாங்க?
ஆமா, நீ பெருசா இருக்கணும், ரவுண்டா வெள்ளையா இருக்கணும்,
ரவுண்டா இருக்கானு, அந்த ஒரே மாதிரி ஷேப்பா இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் பாக்குறாங்களா?
ஒரே மாதிரி ஷேப்பா இருக்கணும்.
இப்ப இந்த முட்டையில பாத்தீங்கன்னா இந்த இடையில இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. இதெல்லாம்
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லைங்களா? கத்தி வெட்டும் போது ஒன்றும் ப்ராப்ளம் வருதா?
சைட்ல அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டைம் வெட்டி சொன்னாங்கன்னா ரெடி ஆயிரும்.
வராது, ரெடி ஆயிரு. ஏன்னா நீங்க கறி வெட்டுறதுக்கு இந்த முட்டை மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களா? மத்த முட்டைகள்
இங்க நாங்க திருப்பூருக்குள்ள ஃபுல்லா புளி மரம் தான்.
புளி மரம் மட்டும் தரீங்களா? எந்தெந்த மரங்கள் கறி வெட்டுறதுக்கு யூஸ் ஆகுனா?
வாகை, புளி மரம்,
புளி மரம். ஆனா உங்ககிட்ட அதிகமா புளி மரம் மட்டும்தான் கிடைக்குது.
புளி மரம் மட்டும் தான் கிடைக்கும்.
Okay okay. ஆனா புளி மரம் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு ஏதாவது நம்பர் தர முடியுமாண்ணா? சொல்லுங்க.
ஓனர் நம்பர் இருக்கு, வண்டியிலேயே இருக்கு.
ஓனர் எந்த நம்பர்னா? ஓ, இந்த நம்பருங்களா?
அது ரெண்டு நம்பர்ல எந்த நம்பருக்கு வேணா கால் பண்ணலாம்.
ஓ, இதெல்லாம் உங்க போன் நம்பரு. ஓ, சொந்த வண்டிங்களாண்ணா?
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
சொந்த வண்டி. பாத்தீங்கன்னா சொந்த வண்டின்னு இருக்காரு. அட்ரஸ் முதல்ல கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லிருங்கண்ணா.
திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு கால் பண்ணா போதும்.
கால் பண்ணாவே போதும். Okay okay okay. அண்ணா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு 5 கிலோ 6 கிலோ முட்டையில நிறைய பேர் கேட்டு வருவாங்க. அந்த மாதிரி முட்டை உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையே.
ஆ வருவாங்க. அது சீசனுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வருவோம்.
என்ன
சீசனுக்கு டைமுக்கு கொண்டு வருவோம்.
என்ன இல்லைன்னா வீட்டுல ஒரு நானே பாத்தீங்கன்னா ஒரு மீன் வாங்குறேன், வீடை சுத்தம் பண்ணி அந்த மீன் வெட்டணும்னு நினைக்கிறேன்.
ஆ
ஒரு முட்டை வாங்கினா உங்ககிட்ட சின்ன முட்டையே இல்லையே,
சின்ன முட்டி இந்த வாரம் கொண்டு வரலைங்க. அடுத்த கொண்டு வருவோம்.
கொண்டு வரல. ஆனா கொண்டு வருவீங்க.
Okay okay okay. பாத்தீங்கன்னா நிறைய முட்டிகள், பெரிய பெரிய வெட்டிகள் 95 கிலோல இருந்து நான் இப்ப கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது பூராமே அவங்க கொண்டு வந்த முட்டி பாத்தீங்கன்னா அந்த பக்கம் இருக்கிறது பூராமே சேல்ஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. குன்னத்தூர் வந்தீங்கன்னா நிறைய பேர் தரமான முட்டி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வேணுங்கிறவங்க பேசி அவங்க கிட்ட எந்த மாதிரி முட்டி வேணும் பார்த்து கேட்டு எடுத்துக்கலாம். ஆனா ஒரு நல்ல முட்டியை ஒண்ணு, இந்த முட்டியில அதிகமா விற்பனை ஆகுதுன்னா எந்த மாதிரி முட்டி உங்களுக்கு போகுது இப்போ?
இந்த மாதிரி சைஸ்ல போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ஓ, இந்த மாதிரி சைஸ்ல அதிகமா முட்டி போயிட்டு இருக்குங்களா? ஓகே. இது என்ன எத்தனை கிலோ? 40 கிலோ சொன்னீங்களா?
40 கிலோ இருக்கு.
சரி, இதுல என்ன கிலோ கம்மியா தான் வரும்?
ஆமாங்க.
இதுல வெயிட் கம்மியா தான் வரும்.
ஆ.
இது எவ்வளவு கிலோ வரும்னா?
இது ஒரு 25 கிலோ.
25 கிலோ வரும். Okay okay okay, super. பாத்தீங்கன்னா பூராமே அதிகமா இந்த சைஸ் முட்டி தான் அதிகமா விற்பனை ஆகுது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருக்காங்க. இவங்க போன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா அதிகமா எந்த ஊர்க்காரங்க வந்து முட்டிகள் அதிகமா வாங்குறாங்க?
எல்லா ஊருக்காரங்க வாங்குறாங்க.
எல்லா ஊர்க்காரங்க கறி வெட்டுறவங்க மட்டுமே அதிகமா யூஸ் பண்ணுவாங்க, வேற யாரும் வாங்க மாட்டாங்க.
சிக்கன் கடைக்காரங்க அதிகமா
இப்ப வாரம் வாரம் வந்து வாங்கிட்டே இருக்காங்களாண்ணா?
வாங்குவாங்க.
வாரம் வாரம் வர்றாங்க.
சரி.
ஓகே ஓகே. உங்களுக்கு இங்க வந்து விற்பனை பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருக்காண்ணா உங்களுக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி.
பாத்தீங்கன்னா ஒரு போன் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம் பாருங்க. இது பூராமே அவங்க கொண்டு வந்த முட்டி. மீண்டும் சொல்றேன், குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான சந்தை. கோழி சந்தை, சேவல் சந்தை, அப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்டு சந்தை, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா காய்கறி சந்தை எல்லாம் இருக்கு. இந்த முட்டையில விற்பனை ஆயிடுச்சு அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காரு. குன்னத்தூர் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். நிறைய பேர் அந்த பக்கம் நாய்க்குட்டிகள் எல்லாம் கொண்டு வந்துருக்காங்க. நம்ம அடுத்த வீடியோ நாய்க்குட்டியாவை தான் எடுக்க போறோம். இந்த பக்கம் சேவல் சந்தை நடந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தை, அங்க பாத்தீங்கன்னா குன்னத்தூர் காய்கறி சந்தை. ஒரு அற்புதமான சந்தை அப்படின்னு சொல்லலாம். திருப்பூர்ல இருந்து நீங்க எந்த பஸ் கோபிச்செட்டிப்பாளையம் பஸ் ஏறினீங்கனாலும் குன்னத்தூர் தாண்டி தான் போகும். ஒரு அற்புதமான சந்தை, வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்.